பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சரவணனுக்கு வந்து மயில் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் வந்து முடிவெடுத்துறாரு. கடைசியில் எல்லாத்துக்குமே அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே அது அதிர்ச்சியாக தான் போகுது. சரி, எப்படியாவது சரவணன் மனசை மாற்றியாவது இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடலான்னு அவரும் எல்லாரும் குடும்பத்தில் இருக்கவங்களும் பார்ப்பாங்க போல இருக்குது. ஆனால் நம்ம சரவணன் ஒரே பிடிவாதமாக எனக்கு மயில்கிட்ட வந்து தயவு செஞ்சு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா, எனக்கு வந்து அவள் வேண்டாம், அவள் இல்லாத வாழ்க்கை தான் நான் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்லி நம்ம சரவணன்னு சொல்லிடுறாரு. இந்த இதெல்லாம் நம்ம செந்தில் என்னடானா நம்ம என்ன ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காரு. என்னமோ எங்கள் என்னையும் கதிரையும் சொன்னீங்க, நீங்களாக தேடிக்கிட்ட வாழ்க்கை நாசமாக தான் போக போகுது, நீங்கள் உருப்படாமல் தான் போக போகிறீங்கன்னு சொன்னார். இப்போ கடைசியில் இவரே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச அன்னை வாழ்க்கை மட்டும் எப்படி, அவர் வாழ்க்கை தான் இப்போ நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில் வந்து இடையில பேசிகிட்டு இருக்காரு. அதில் கோமதி வந்து கோமதி மீனாவும் எவ்வளவோ சொல்கிறாங்க, தயவு செஞ்சு பேசாமல் இரு, எரியற நினப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு இருக்காத நம்ம கோமதி சத்தம் போடுறாங்க. ஏங்க அது கரெக்டாகவே இருந்துட்டு போகுது, இப்போ எதுக்கு அதெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன சூழ்நிலையில் இப்போ நீங்கள் என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரும் என்னை பேசவே விட்டுறாதீங்க, அப்போ நாங்களாம் எதுக்கு தான் இருக்கிறோம் அப்படின்னுட்டு நீங்கள் மொதல் வாங்க குவார்ட்டர்ஸுக்கு கிளம்பலாம், எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் வந்து மயில செந்தில கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. இங்கே போயிட்டாங்க. அப்புறம் நம்ம பாண்டியன் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கோமதி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அவன் பேசுனதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, என்ன மயிலோட குடும்பம் இப்படி ஒரு கேவலமான குடும்பமாக இருக்கும்னு நம்ம எப்படி எதிர்பார்க்கவே இல்லைல்ல, எதிர்பார்க்காம போய் தானே நம்ம இதாச்சு, நீங்கள் அதெல்லாம் நினச்சி இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கடைசியில் என்னடான்னா இங்கே என்னடான்னா நம்ம மயில் வந்து உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. மயிலோட அம்மா பாக்கியம் வந்து மயிலுக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் வந்து மயில் அதை எதுவுமே காதில் வாங்கி போடவே இல்லை. அதுக்கப்புறம் சுடர் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்கவுமே, ஏன்க்கா நீ எதுக்குக்கா இப்போ அங்கே போன அப்படின்னு சொல்லி சொல்லவுமேனு, அதை கேளு நல்லா கேளு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மயில் நீ எதுக்கு மயில் அங்கே போன, இப்படி வந்து அடித்து துரத்துற மாதிரி துரத்தி விட்டாங்க, மறுபடியும் அந்த குடும்பத்தில் இப்படி போய் நின்று கத்திக்கிட்டு இருக்கணும்னு உனக்கு என்ன வேண்டுதலா, நீ பேசாமல் இருக்க வேண்டியதானே, இதுக்காகவா நான் உங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாணிக்கமும் சரி அவங்களுக்கும் கோவம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவோம், நீ என்னையா சும்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மயிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், அப்படியே டைவர்ஸ் வேணுமாம்ல, அதெல்லாம் உங்களுக்கு விட்டுற மாட்டோம், அப்படியெல்லாம் டைவர்ஸ்லாம் வாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் சொல்கிறாங்க. இல்லைம்மா மாமா ஒரு இதாக சொல்லிட்டார்ல, அப்படி மாமா மட்டும் டைவர்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டு பேர்த்துக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படிங்கவும், நீ எதுக்கு மயில தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற, உன்னை எப்படியாவது அந்த வீட்டில் வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ இப்படியே சொல்லி சொல்லி தான் நீ உன்னால் என்ன முடிஞ்சது பொய் மட்டும் தான் சொல்ல தெரிஞ்சுச்சு, வேற என்ன எங்களுக்காக பண்ண அப்படின்னு சொல்லி சுடரும் கேட்குறாங்க. நீ பேசாமல் இரு, என்ன நீ எதுக்கு தேவையில்லாம மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்லி நம்ம சுடரை வந்து பாக்கியம் சத்தம் போட்டுறாங்க.
அப்புறம் நம்ம மயில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே வந்து செந்தில் வந்து செந்திலை வந்து கூட்டிகிட்டு மீனா குவார்ட்டர்ஸ்க்கு வந்துடுறாங்க. ஏங்க நீங்கள் ஏங்க இப்படி தேவையில்லாமல் பேசுகிறீங்க? இப்போ உங்கள் சரவணன் மாமாவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல, அவங்கள வந்து குத்தி காட்டுற மாதிரி தெரியுது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைனா இப்போ மாமா ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அதுக்கு வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும், அதனால தானே நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில சத்தம் போடுறாரு. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம எப்படி குத்தி குத்தி காட்டினாரு, ஒரு சின்னதாக தப்பு செஞ்சுட்டாலும் அதை எப்படி பேசுவார், இப்போ அவர் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்காருல, இப்போ அவர்னால தான் இப்போ அன்னை வாழ்க்கை இவ்வளோ இதாயிடுச்சு அப்படின்னு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சரவணன் மாமா வாழ்க்கை உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஆனதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதில் வந்து உங்களுக்கு மாமா தப்பு பண்ணிட்டாரு, அதுதானே உங்களுக்கு அதை சொல்லி காட்டணும், அதுக்கு தானே இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு மாமாவுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் வாயை அடக்கிட்டு பேசாமல் இருங்க அப்படிங்கவும். ஆமாம் மீனா, அந்த பிரச்சனை முடிய வரைக்கும் நானும் கொஞ்சம் வாயை வச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடைசியில் என்னடானா நம்ம மயில் வந்து மீனாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மீனா வந்து எடுக்கவே கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. கடைசியில் ஆஃபீஸுக்கு போகும்போது கூப்பிடவுமேனு மீனா கூப்பிட்றாங்க. நம்ம மயில் மீனாவுக்கு கால் பண்ணவுமேனு, இப்போ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்க என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கவும். என்ன மீனா இப்படி அசால்ட்டாக பேசுகிற, வீட்டில் என்னை எல்லாருமே அடித்து விரட்டினாங்க, எல்லாருமே அமைதியாக நின்றுட்டுருக்கீங்க, உங்கள் மாமாவும் ஈஸியாக டைவர்ஸ் கேட்குறாரு, நீங்கள் எல்லாருமே எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்க, அதுதான் கரெக்டுங்கிற மாதிரி. அப்போ மயிலுங்கிற ஒருத்தி உங்களுக்கு வேண்டாமா அப்படிங்க. அப்போ நீங்கள் அக்கா அக்கான்னு கூப்பிட்றதெல்லாம் சும்மாவா, உங்கள் கூட பிறந்த அக்காவுக்கு இப்படி ஒரு இது நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அப்போ சரவண மாமாவுக்கு நான் வேணாம், அந்த வீட்டுக்கு நான் வேண்டான்னு தானே எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கவுமேனு, நீங்கள் தயவு செஞ்சு அது எதாக இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் ஃபோனை வச்சிட்றாங்க. நீ இதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே என்னன்னா நம்ம பாண்டியன் வந்து சரவணனை கூப்பிட்டுட்டு மறுபடியும் கடைக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டாரு. இதெல்லாம் கடைசியில் நம்ம கோமதி இருந்துக்கிட்டு, ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு மண்டையில் மூளை இருக்காங்க அப்படிங்கவும். அப்புறம் மளிகை கடை வச்சுருக்கவங்க அந்த வேலையெல்லாம் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.